ஹாய், தோசைக்கல்ல தோசை வரலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சட்னி வதக்குறது இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள் தெரியுதா? ஸோ சட்னி இப்போ வந்து கொத்தமல்லி சட்னி வதக்கி இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வதக்கிட்டு அப்புறமா நீங்கள் தோசை ஊற்றி பாருங்களேன், தோசை நல்லாவே வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye. So சட்னிக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், வதக்கி ஆற வச்சாச்சு சைடில். நான் அப்புறம் ஆட்டிக்கலாம். இப்போ தோசை ஊற்றுறேன் பாருங்களேன். வெளியே கிளம்பிட்டு இருக்கிறேன், அதான் சரி கடகன்னு அப்படியே தோசை ஊற்றிட்டு போயிடலான்றக்காக தோசை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த தோசைகள் ரொம்ப கஷ்டமா.